வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிடாபிமானிகளே, என் ஜோதிட ஆர்வலர்களே, உலகெங்கிலும் உள்ள உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் வணங்கி, பஞ்சபூதங்களையும் வணங்கி, மாதா பிதா குரு தெய்வத்தின் அருளால் நவக்கோள்களின் அதிர்ஷ்டத்தினால் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எண் கணித நட்பு பகை பிறவி எண் விதி எண் அதிர்ஷ்ட பெயரின் தொடரில் இன்றைய பதிவில் ஐந்து புதன் ஆதிக்கத்தில் உள்ள பெயர்களை நாம் காண இருக்கின்றோம். ஐந்திற்கு அதிர்ஷ்டமானது ஐந்து பதினாலு இருபத்தி ஏழு, ஐந்து பதினெட்டு இருபத்தி ஏழு மற்றும் ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஒம்பது. ஐந்தாம் எண்ணிற்கு துரதிருஷ்டமான எண்கள் எதுவும் கிடையாது. ஐந்தாம் எண்ணில் பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ பெயர் எண்ணாகவோ இருப்பவர்கள் வியாபாரத்தில் அநேகரை நாம் காணலாம். மேலும் சூதாட்டம் கூடாது. இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் பலர் மரண விபத்திலிருந்து பல தடவை உயிர் தப்பியுள்ளார்கள். ஏனெனில் அவர்கள் மனம் என்ன எண்ணுகிறதோ அதன்படி அவர்கள் நடந்தால் இருக்கும் எண்ண எண்ணிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த எண் ஆகும். ஒரு வியாபாரத்திற்கு மிக உகந்த எண். மேலும் நேருவின் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த தேதி பதினான்கு. அவர் சிரசாசனம் செய்ததாக அவருடைய சுயசரிதையிலேயே குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதினாலாம் தேதி பிறந்தவர்கள் வைசூரி அல்லது காய்ச்சல் ஜூரம் வரும். வயிற்று உபாதைகளும் உஷ்ணத்தினால் ஏற்படுவதற்கு வயது ஏற ஏற அதன் மாற்றங்கள் தெரியும். மேலும் ஐந்தாம் எண்ணில் இருபத்தி மூணு பெயர் உள்ளவர்கள் திட்டமெல்லாம் வெற்றி பெறும். எதிர்பாராத மாறுதல்களை உண்டாக்கும். நஷ்டம் வந்தபோதிலும் சமாளித்து கொண்டு எல்லோருக்கும் உதவும் ஒரு எண் ஆகும். ஐந்திற்கு ஒன்று முதல் ஒன்பது வரை பகை எண்களே கிடையாது. மேலும் இந்த ஐந்தாம் தேதி மற்றும் பதினாலாம் தேதி மற்றும் இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் அல்லது விதி எண் தேதி மாதம் வருடம் குறிப்பிட்டவர்களுடன் அதிர்ஷ்ட பெயர்கள் பட்டியலை இங்கு காண உள்ளோம். எனவே விதி எண் ஒன்று உள்ளவர்கள் பெயர் எண்ணை ஐந்து புதன் ஒம்பது செவ்வாய் அமைத்து கொள்ளவும். விதி எண் இரண்டு வருபவர்கள் ஐந்து மற்றும் ஏழு பெயரெண்ணாக அமைத்து கொண்டும், விதி எண் மூன்று குருவின் ஆதிக்கத்தில் வருபவர்கள் ஐந்து மற்றும் ஒம்பது பெயர்களை அமைத்து கொண்டும், நாலு ராகுவின் ஆதிக்கத்தில் விதி எண் வருபவர்கள் ஒன்று ஐந்து ஒம்பது சூரியன் புதன் செவ்வாய் பெயரை அமைத்து கொண்டும், ஐந்து பிறவி எண் ஐந்து விதி எண் வருபவர்கள் பெயர் எண்ணை ஐந்து புதனாகவும் ஒம்பது செவ்வாயாக அமைத்து கொண்டும், ஆறு விதி எண் வருபவர்கள் ஆறாம் எண் சுக்கிரன் ஒம்பது செவ்வாய் பெயரை அமைத்து கொண்டும், ஐந்து பிறவி எண் விதி எண் ஏழு வருபவர்கள் ஐந்து புதன் ஏழு கேது ஒம்பது செவ்வாய் பெயரை அமைத்து, எட்டு சனியினுடைய ஆதிக்கத்தில் விதி எண் வருபவர்கள் தேதி மாதம் வருடம் கூட்டு எண்ணிக்கை எட்டு வருபவர்கள் ஒன்று ஒன்று சூரிய ஆதிக்கம் அல்லது ஐந்து புதன் ஆதிக்க பெயரை வைத்து கொண்டும், மேலும் பிறவி எண் ஐந்து விதி எண் ஒம்பது வருபவர்கள் தங்களுடைய பெயர்களை ஒன்று சூரியன் ஐந்து புதன் ஒம்பது செவ்வாய் பெயரை அமைத்து கொண்டு பல நன்மைகளை அடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மற்ற எண்கள் மூன்று விதி எண் மூன்று வருபவர்கள் பிரியமிருந்தால் உத்தியோகம் பார்க்கலாம். ஏனென்றால் மூன்று எண்ணினுடைய குணங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பவர்கள் நீ உங்களுடைய லாபங்கள் அனைத்தும் உங்களை சேர்ந்தவர்களை அடையும். ஆதலால் உங்கள் முதலாளிக்கு போய் சேர்ந்துவிடும், மற்றவர்கள் அணிவிப்பார்கள் என்ற காரணத்தினால் மூன்று விதி எண் வருபவர்கள் பிரியமிருந்தால் உத்தியோகம் பார்க்கலாம், இல்லை என்றால் சுய தொழில் செய்ய அன்புடன் வேண்டுகிறேன். மேலும் உத்தியோகம் ஆறு வருபவர்களும் உத்தியோகம் பார்ப்பார்கள். மேலும் எட்டு எண் பெயரெண்ணாக வருபவர்கள், அதாவது விதி எண்ணாக வருபவர்கள் அதிர்ஷ்டத்தை குறைக்கும். எனவே அதற்கு சூரியன் ஒன்று ஐந்து புதனுடைய பெயரை உடனடியாக மாற்றிக்கொண்டு நன்மை அடைய அன்புடன் வேண்டுகின்றேன். இந்த பதிவுகள் உலகில் உள்ள அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் பயனளிக்கும் நோக்கத்தில் ஒன்று முதல் ஒம்பது வரை உள்ள பிறவி எண் விதி எண் அதிர்ஷ்ட பெயர்களை பட்டியலை வெளியிட்டு கொண்டுள்ளேன். இதில் அதிக ஆர்வமும் நம்பிக்கையுள்ள நபர்கள் முப்பது ஆண்டுகால எமது ஆராய்ச்சியின் பயனாக எமது ஆய்வில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பயனடையும் சுயநலமாக நான் மட்டும் பயனடைய வேண்டும் என்று இதில் உள்ள சூட்சமங்கள். இந்த எண் ஜோதிட கலையானது அனைவருக்கும் அடைய முடியாது. அதற்கு அருகதை உள்ளவர்களே வந்து சேரும் என்ற ஒரு விதி பிரகாரம் எம்மை வந்து அடைந்தது. நான் மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டுள்ளேன். பயன் பெறும்படி அன்புடன் வேண்டுகிறேன். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் என் ஜோதிட ஆர்வலர்களும் உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட அபிமானிகளும் பயனடைய வேண்டுகிறேன். மேலும் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற துன்பங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கில் இந்த பதிவுகளை வெளியிட்டு கொண்டுள்ளேன். கிடைப்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். எனவே உங்களை அதிர்ஷ்டசாலியாக மாற்றிக்கொள்ள அன்புடன் பிரபஞ்சத்தின் நவகோள்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வளரும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து கோடான கோடி நன்றிகள். தொடரும், வளரும். நன்றி, வணக்கம்.